பெனாசிர் அப்படிங்கிறவங்க ராமநாதபுரத்திலிருந்து கேட்குறாங்க, குர்பானி ஒரு நாள் என்று கூறியிருக்கிறீர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜிற்கு ஹஜ்ஜுக்கு செல்பவர்களிடத்தில் பலிப்பிராணியை கொடுத்து அனுப்பி அங்கே குர்பானி கொடுக்க சொல்லியிருக்கிறார்கள். அப்படி அனுப்பும்போது இந்த குர்பானியை ஒரு நாள் தான் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அனுப்பவில்லை. அப்படி என்றால் பெருநாளுக்கு பிறகு கொடுப்பதற்கு இதை ஆதாரமாக எடுத்துக்கொள்ளலாமே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது ஹதீஸ்ல இருந்து நீங்க ஒன்றுக்கு மேற்பட்ட நாட்கள் இந்த மாதிரி அறுத்து பலியிடுவதற்கு அனுமதி இருக்குன்னு நீங்க காட்டுறீங்க. இது இதே கருத்துப்பட குர்ஆன்லயே இருக்கிறது. குர்ஆன்ல அந்த வசனத்தை மையமாக வச்சுதான் நாம என்ன சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா, ஒன்றுக்கு மேற்பட்ட நாட்கள் குர்பானி கொடுக்கலாம் என்று அந்த வசனத்தை வச்சுதான் சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனா அதுல நம்ம பண்ண மிஸ்டேக் என்னன்னு கேட்டா, ஹஜ்ஜில் செய்யப்படுகிற ஹஜ்ஜுக்குரிய கிரியைகள், ஹஜ்ஜுக்குரிய நேர்ச்சைகள், ஹஜ்ஜுக்குரிய பலிப்பிராணிகள் என்கிற ஹஜ்ஜின் சட்டம் அது. அதை போய் நாம ஹஜ்ஜு அல்லாத உலகம் முழுவதும் இருக்கிற மக்கள் குர்பானி கொடுக்குறாங்களே ஹஜ்ஜு பெருநாள் தினத்துல, அதோட கொண்டு கம்பேர் பண்ணிக்கிட்டோம். இதுதான் நம்ம பண்ண மிஸ்டேக். ஒன்றுக்கு மேற்பட்ட நாட்களுக்கு அனுமதி இருக்கா? இருக்கு. எதுக்கு இருக்குது? ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்களுக்கு இருக்கிறது. அதைத்தான் அந்த வசனமும் சொல்கிறது. அறியப்பட்ட நாட்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பன்மையா வருகிறது. ஒன்றுக்கு மேற்பட்ட நாட்கள்ல அவங்க தங்களுடைய நேர்ச்சைகளை நிறைவேற்றுவாங்க அப்படியெல்லாம் குர்ஆன் சொல்லுகிறது. அறுத்து பலியிடுவாங்க என்று குர்ஆன் சொல்லுகிறது. அப்ப அந்த அறுத்து பலியிடல் அது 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 குறிப்பிட்ட இபாதத்துக்குள்ளது. என்ன குறிப்பிட்ட இபாதத்து? ஹஜ்ஜு என்கிற இபாதத்துக்குள்ளது. ஹஜ்ஜுடைய கிரியைகள்ல செய்ய வேண்டிய ஒன்றை ஹஜ்ஜுக்கு தான் பொருத்தணுமே தவிர, ஹஜ்ஜு செய்யலாம், ஹஜ்ஜில் உடையவர்கள் செய்ய வேண்டிய ஒரு கிரியையை ஹஜ்ஜு அல்லாதவர்கள் செய்ய முடியாது. ஹஜ்ஜுக்குன்னு சொல்லப்பட்ட சட்டம் ஹஜ்ஜு அல்லாத இடங்களுக்கு பொருந்தாது. பொதுவாகவே எந்த ஒரு இபாதத்தும் அப்படித்தான். இதுக்கு சொல்லப்பட்ட இபாதத்து இந்த சட்டம் இதுக்கு தான் பொருந்துமே தவிர, இதை தாண்டி இன்னொன்னுக்கு இபாதத்துகளை வந்து ஒன்றை வைத்து சுபுஹ் ரெண்டு ரக்காத் தொழுதுனால லுஹர் ரெண்டு ரக்காத்துன்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம் தானே. இபாதத்துகளை பொறுத்த வரைக்கும் அது அதுக்கு நேரடி ஆதாரங்களை வைத்து தான் அதை நாம செயல்படுத்தணும். அந்த அடிப்படையில இந்த செய்தி ஒன்றுக்கு மேற்பட்ட நாட்கள் அடுத்து பலியிடுவதை ஆதரிக்கிறது. இதே போன்ற செய்தி குர்ஆனிலும் இருக்கிறது. ஆனால் அவை ஹஜ்ஜை பற்றி பேசுகிற வசனங்கள். நாம இதை ஹஜ்ஜுக்குரிய வழிபாடு என்று தனித்து புரிந்து கொள்ளாமல் ஹஜ்ஜின் வழிபாட்டை வந்து இதர உலகத்தில் இருக்கிற மற்றவர்கள் செய்கிற வழிபாட்டோடு குர்பானியோடு ஒப்பிட்டு குழப்பி கொண்டோம். எனவே மற்ற இதர மக்களுக்கான சட்டம் ஒரு நாளுக்கு தான் இருக்கிறது, ஹஜ்ஜுக்குரியவர்களுக்கான சட்டம் ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் நாட்களுக்கு இருக்கிறது என்று நாம புரிந்து கொண்ட பிறகுதான் நாம தவறா விளங்கி கொண்டோம் என்று சொல்லி நம்முடைய நிலைப்பாட்டை மாற்றி மக்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறோம்.